தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை அம்பத்தூர், கொளத்தூர், மாதவரம், வில்லிவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை முகப்பேர், கொரட்டூர், பாடி, புழல் உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டங்களில் மாலை 5 மணி வரை கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க. சென்னை அம்பத்தூர், கொளத்தூர், மாதவரம், வில்லிவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. சென்னை புறநகர் பகுதிகளில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை முகப்பேர், கொரட்டூர், பாடி, புழல் உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், இது குறித்த கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
ஜனனி, தற்போது சென்னை புறநகர் பகுதியிலாக இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டம் பகுதியில் இருக்கக்கூடிய ஆவடி, பூந்தமல்லி, மதுரவாயல், பட்டாபிராமம், திருநின்றவூர், செங்குன்றம் உள்ளிட்ட இந்த பகுதிகளில் தற்போது தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருவதால் தற்போது காலை முதல் வெயில் வாட்டி வைத்திருந்த நிலையில ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையம் மழை பெய்யக்கூட வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருந்த நிலையிலும் தற்போது மழையானது பெய்து வருகிறது. இந்த சூழல்ல ஒரு குளிர்ச்சியான சூழல் உருவாகிறது. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக தற்போது மழை பெய்து வருகிறது. சென்னை புறநகர் பகுதியிலாக இருக்கக்கூடிய இந்த ஆவடி உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது கனமழையானது பெய்து வருகிறது. சென்னை பகுதிகளில் எங்கு மழை பெய்யுது என்று பார்த்தோம் என்றால் சென்னை வில்லிவாக்கம், அண்ணா நகர், மொகப்பேர், திருமங்கலம், கொரட்டூர், கொளத்தூர், மாதவரம் உள்ளிட்ட கொடுங்கையூர் உள்ளிட்ட பகுதிகளில் தற்போது பலத்த மழையானது பெய்து வருகிறது. காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதால் சில பகுதிகளில் தாழ்வான பகுதியில மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு கருதி இந்த மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிற இந்த சூழலில் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனனி.
விரிவான தகவலுக்கு நன்றி பார்த்திபன்.